ஸோ வணக்கம் நண்பா, நம்ம வந்து இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாட்ஸ்அப்பில் யாருக்கும் தெரியாத 3 டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை வந்து ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளுடைய லிஸ்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ட்ரிக் என்னென்னா, இப்போ யாருடைய கான்டாக்டை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ஸ்டிக்கர் இருக்கிற ஐக்கனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணால் அந்த இடத்துல வந்து புதுசாக கிரியேட் அப்புன்ற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியுமா? இப்போ வந்து உங்கள்கிட்ட ஒரு ஃபோட்டோ இருக்குன்னா அதை வந்து நீங்கள் எந்த ஒரு அப்ளிகேஷனும் யூஸ் பண்ணாமல் உங்களால் வந்து வாட்ஸ்அப்லேயே அதை வந்து ஸ்டிக்கராக வந்து ரெடி பண்ணிக்க முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அந்த கிரியேட் அப்புன்றதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே என்னுடைய கேலரி வந்து ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆன பின்னாடி இதில் எதனா ஒரு ஃபோட்டோ வந்து நான் இந்த மாதிரி செலக்ட் பண்ணேன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டிக்கர் வந்து ரெடி பண்ணி கொடுத்துரும். இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு பின்னாடி இதை வந்து ஈஸியாக ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கெத்து காட்டிக்கலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஃபோட்டோவாக இருந்தாலும் உங்களால் வந்து ஸ்டிக்கர் வந்து ரெடி பண்ணிக்க முடியும். அதுக்கடுத்தது செகண்டாக பார்க்க போகிற ட்ரிக் வந்து வாட்ஸ்அப்பில் புதுசாக வேறு லெவல் ஃபார்மெட்டில் டெக்ஸ்ட் வந்து அனுப்பிக்கிறதுக்கு சூப்பரான அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கிற மாதிரி புல்லட் லிஸ்ட்டில் வந்து டெக்ஸ்ட் வந்து சென்ட் பண்ணுறதுக்கு கீபோர்டில் வந்து இந்த ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிவிட்டு பேஸ் விட்டு நீங்கள் டைப் பண்ணிங்களன்னா உங்களுக்கு வந்து இந்த புல்லட் வச்சு மாதிரி டைப் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்பர் வந்து ஆர்டரில் வர்ற மாதிரி நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்களன்னா ஜஸ்ட்டு 1 அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி டாட் வச்சு நீங்கள் எதனா ஒரு சென்டென்ஸ் டைப் பண்ணி என்ட்ரு பண்ணிங்களன்னா உங்களுக்கு வந்து நம்பரை வந்து ஆர்டர்ஸாக வந்து உங்களால் வந்து டைப் பண்ணிக்க முடியும். அடுத்ததாக இந்த மாதிரி லைன் வச்சு பிளாக் கோட் அனுப்பணுன்னா ஃபஸ்ட்டு இந்த ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு எதனா ஒரு சென்டென்ஸ் வந்து நீங்கள் டைப் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணிங்களன்னா இந்த மாதிரியான ஒரு டெக்ஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு இன்லைன் கோடில் டெக்ஸ்ட்டு சென்ட் பண்ண கீபோர்டில் இந்த ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிவிட்டு டெக்ஸ்ட்டு வந்து டைப் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி சென்ட் பண்ணிங்களன்னா நீங்கள் ஒரு டெக்ஸ்ட்டு சென்ட் பண்ணுறீங்கன்னா அந்த டெக்ஸ்ட்டை சுற்றி ஒரு பார்டர் லைன் மாதிரி ஒரு டெக்ஸ்ட் வந்து சென்ட் ஆகிறத நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து போல்டு லெட்டரில் எப்படி சென்டென்ஸ் சென்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார் வந்து கிளிக் பண்ணிவிட்டு எதனா ஒரு சென்டென்ஸ் டைப் பண்ணிவிட்டு மறுபடியும் ஸ்டார் வந்து கிளிக் பண்ணி சென்ட் பண்ணிங்களன்னா உங்களாலேயும் இந்த மாதிரி போல்டு லெட்டரில் வந்து டெக்ஸ்ட் வந்து சென்ட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு வந்து இட்டாலிக்கில் எப்படி மெசேஜ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் யூசர் நேமுக்கு வந்து ஒரு அண்டர்லைன் யூஸ் பண்ணுவீங்களா, அதை வந்து டைப் பண்ணிவிட்டு நீங்கள் மெசேஜ் டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து மறுபடியும் அந்த அண்டர்லைனை டைப் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணிங்களன்னா உங்களால் வந்து இந்த மாதிரி இட்டாலிக்கில் வந்து மெசேஜ் பண்ணிக்க முடியும். அதுக்கடுத்தது ஸ்ட்ரைக் தோ, இதில் வந்து இப்படி மெசேஜ் பண்ணுறதுனா இப்போ கீபோர்டில் பார்த்தீங்கன்னா இருக்க அந்த ஐக்கனை வந்து டைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மெசேஜ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக அந்த ஐக்கனை நீங்கள் கிளிக் பண்ணி சென்ட் பண்ணிங்களன்னா உங்களால் வந்து இந்த மாதிரி கோடு போட்ட மாதிரி ஒரு மெசேஜ் வந்து சென்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அவ்வளோதான். இப்போ நான் சொன்னதெல்லாம் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அப்படி உங்களுக்கு ஒரு வேலை புரியலன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து எந்த மாதிரி டைப் பண்ணுறது அப்படின்றத வந்து நான் கொடுத்துருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மூணாவது பார்க்க போகிற ட்ரிக் என்னென்னா, வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் எல்லாருமே ஸ்டேட்டஸ் வந்து பார்ப்பீங்க. எல்லோரும் வாட்ஸ்அப் வச்சுன்னு இருக்கிறதே ஸ்டேட்டஸ் பார்க்குறதுக்கு தான். ஸோ வந்து ஸ்டேட்டஸில் வந்து ஒரு புதுசாக ஒரு அப்டேட் கொடுத்துட்டாங்க. அதனால் வந்து இப்படி இருந்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேவலமாக வந்து மாறிடுச்சு. பேர் கூட தெரியறதில்ல, அவங்க என்ன ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க அப்படின்றது எதுவுமே தெரியறதில்ல.
ஸோ இதை எப்படி பழைய மாதிரி நம்ம வந்து ஸ்டேட்டஸ் பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இந்த சேனல்ஸ் அப்படின்ற ஒரு ஐக்கனை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது கீழே வந்து நீங்கள் எதனா சேனலில் வந்து ஜாயின் பண்ணிருக்கீங்களா இல்லையா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் எதனா சேனலில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா அதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே இருக்க த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி இதை வந்து நீங்கள் அன்ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வந்து இதுக்கு முன்னாடி எந்த செட்டிங்ஸில் இருந்துச்சோ அந்த அப்டேட் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். இந்த வீடியோவில் பார்த்த 3 டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ வந்து மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க.